வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. தலைவரின் தலையாய கடமை என்ன அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். தலைவர் என்று சொன்னாலே அரசியல் தலைவர், குடும்பத் தலைவர், இப்படி நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அதாவது தலைமை பண்பை சரியாக செய்யக்கூடியவர் ஒரு நல்ல தலைவர். அப்படி வந்து தலைவர் வந்து அவருக்கு நிறைய கடமைகள் இருக்கும். தனக்கு கீழே இருக்கிறவங்கள சரியாக வழி நடத்தணும். அது அரசியல் தலைவர் என்றால் என்ன செய்யணும்? தன்னுடைய அரசியல் கட்சி தொண்டர்கள், அப்புறம் வந்து பொது வாழ்க்கையில் கல்வி, மருத்துவம், இப்படி பல கட்டமைப்புகள், இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். இது வந்து ஒரு தலைவராக இருந்து முதல்வர் அவர்களுக்கு உண்டான கடமைகள் இது. இப்போ நம்ம பார்க்குறது குடும்பத் தலைவர். குடும்பத் தலைவருக்கு ஐயன் திருவள்ளுவர் என்ன அறிவுரை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை குறள் எண் வந்து நாற்பத்தி மூணு, தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. ஐம்புலன்கள் எப்படி? கண், காது, மூக்கு, நாக்கு, அப்புறம் உணர்தல், இப்படி ஐம்புலன்கள்லையும் வந்து நம்ம எப்படி பாதுகாக்கிறோமோ அதுபோல் ஒரு குடும்பத் தலைவர் இல்வாழ்க்கையை சிறப்பாக நடத்தக்கூடியவருக்கு என்ன கடமைனா இந்த ஐந்து கடமைகள் முக்கியம். தென்புலத்தார் என்றால் மூத்தோர், பல சேவைகளை செய்து ஓய்வு கொண்ட, அதாவது மறைந்த முன்னாள் இல்வாழ்வினர். அப்புறம் தெய்வம், அவங்கவுங்களுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கும். இப்போ நம்மளையாட கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் இருப்பாங்க. அப்புறம் வந்து தென் தென்புலத்தார், அப்புறம் தெய்வம், அப்புறம் விருந்து ஒக்கல், விருந்தினர், உறவினர், அவர்களை வந்து என்ன செய்யணும்? நம்ம நல்லபடியாக போற்ற வேண்டும். அப்புறம் தான் தன்னையும் காக்கணும். எல்லாத்தையும் காத்து கொண்டால் அவர்களை அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்தால் மட்டும் பத்தாது. என்ன செய்யணும்? நம்மையும் நாம் பார்த்துக்கணும். அது தலைவனாக இருந்தாலும் சரி, தலைவியாக இருந்தாலும் சரி, என்ன செய்யணும்? தன்னையும் வந்து நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு எப்படி ஐம்புலன்களை காக்க வேண்டுமோ அதுபோல் ஐந்து வகையான உறவுகளையும் வந்து நம்ம போற்றி பாதுகாக்க வேண்டும். அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு நல்ல குடும்ப தலைவர், தலைவி அப்படின்னு ஐயன் இந்த குறளில் அறிவுரை சொல்கிறாரு. இப்போ அந்த வகையில் சமீபத்தில் மருத்துவ இணையர்கள் தினேஷ் பாபு, தவசுமணி தம்பதியர் தாங்கள் வந்து புதிய இல்லத்தை, கனவு இல்லத்தை உருவாக்கி அதில் வந்து புதுமனை புகுவிழா நடத்தினாங்க. அவர்களுக்கு போயிட்டு திருக்குறள் புத்தகம் வழங்கி வாழ்த்துக்களெல்லாம் சொல்லிட்டு வந்தோம். அவங்க குழந்தைகள்லாம் பார்த்து அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு வந்தோம். அவர்களுக்கு நாம் இந்த பதிவின் மூலம் சொல்கின்ற ஒரு ஆலோசனை இதுதான். என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய வீட்டை வந்து நம்முடைய கனவு கண்டிருப்போம், பல மாதிரி அது போலெல்லாம் உருவாக்கியிருப்போம். அது மட்டும் ஒரு சிறந்த இல்லறம், இல்லத்துக்கு அழகாகி விடாது. என்ன செய்யணும்? மறைந்த முன்னோர்கள், அப்புறம் தெய்வம், கடவுள், உங்களுக்கு பிடித்த கடவுள், விருந்தினர், உறவினர், அப்புறம் உங்களை எல்லாம் பார்த்துக்கணும். இப்படியெல்லாம் வந்து எல்லோரையும் பார்த்து மகிழ்ச்சியோடு வரவேற்று உபசரித்து நீங்களும் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியோடு வாழணும் அந்த புதிய வீட்டில் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த நேரத்தில் நாம் அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். உங்களின் சார்பாகவும் நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் சார்பாகவும் அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லுவோம். இது போல் ஏராளமான குடும்பத் தலைவர்களுக்கும் இதே தான் இதே ஆலோசனையை நம்ம சொல்கிறோம். மற்றவங்களுக்கு மட்டுமல்ல, அப்புறம் எனக்கும் அதே தான். குடும்ப தலைவிகளும் இதையெல்லாம் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறத நோக்கத்தில் தான் நாம் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தோம். இது அனைவருக்கும் வந்து பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.